Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும், அது பொதுமக்களாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், முன்னாள் நீதிபதிகளாக இருக்கட்டும், எல்லோரும் ஒலிக்கக்கூடிய ஒரு குரலாக இருப்பது வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் தான். காரணம், நீதிபதியான திரு gr swaminathan அவர்கள். நீதிபதியான gr swaminathan அவர்கள் சாதி மதம் பார்த்து தீர்ப்புகளை கொடுக்கிறார் அப்படின்ட்டு ஒரு 15 தீர்ப்புகளை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியான கவாய் அவர்களுக்கு ஒரு புகார் கடிதத்தை இந்த வாஞ்சிநாதன் அவர்கள் அனுப்பிவிட்டார் என்பதற்காகவே வாஞ்சிநாதன் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கையை இந்த gr swaminathan எடுக்கிறார். அதன் மூலமாக வாஞ்சிநாதனுடைய வழக்கறிஞர் வாழ்வையே முடித்து வைக்க நினைக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு என்பது தற்போது பேசப்பட்டுட்டு வருது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்முடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த 2018ஆம் ஆண்டு பாஜகவை சேர்ந்த எச் ராஜா அவர்கள் ஹைகோர்ட்டாவது மயிராவது அப்படின்னு சொல்லி கேட்டார்.
சரி, நான் ஒரு ஹிந்து வீடு வழியா போவேன், முடிஞ்சா தடுத்து பாருங்க, நான் மாத்துக்கிறேன். ஹைகோர்ட்டாவது மையாவது.
அப்படி அவர் சொன்னதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல.
Article 142. Article 142 has become a nuclear missile against democratic forces.
ஆளுநர் தீர்ப்பை சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றம் பிரிவு 142 ஒரு நியூக்ளியர் வெப்பனாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தங்கர் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல.
राष्ट्रपति को 3 महीने के अंदर फैसला करना, ये किस कानून में लिखा हुआ है? इसका मतलब ये है कि आप इस देश को एनार्की की तरफ ले जाना चाहते हो।
அதே ஆளுநர் தீர்ப்பை சுட்டிக்காட்டி நாட்டை அராஜகத்திற்கு இட்டு செல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பேசின பாஜகவுடைய எம்பியான நிசிகாந்த் தூபே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல.
इस देश में जितने गृह युद्ध हो रहे हैं उसके जिम्मेवार केवल यहाँ के chief justice of India Sanjiv Khanna साहब हैं।
வக்பு வாரிய மசோதாவை தடை செய்து விட்டார் என்பதற்காக உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்களை பார்த்து, நீங்க தான் இந்தியாவை மத ரீதியாக பிளவுபடுத்துறீங்க, நீங்க தான் இந்தியாவில் நடக்கக்கூடிய சிவில் வார்ஸுக்கு பிரச்சனையே காரணமே நீங்க தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்த பாஜக எம்பியான நிசிகாந்த் தூபே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல.
அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணானா? ஏ, அதான் ஆரம்பமே, அதுதான் ஆரம்பமே. அயோத்தி இங்கு முருகப்பெருமானுடைய முதல் படை வீட்டிலே துவங்குகிறது.
வன்முறையை தூண்டக்கூடாது என்ற கோர்ட் ஆர்டரை மீறி திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி பேசின எச் ராஜா மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற கோர்ட் ஆர்டரை மீறி முருக பக்தர்கள் மாநாட்டில் அரசியல் பேசினாங்களே அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல.
இப்படி எதற்குமே நடவடிக்கை என்பது எடுக்கல. ஆனா வழக்கறிஞரான திரு வாஞ்சிநாதன் அவர்கள் மீது மட்டும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் நடவடிக்கையை இன்னைக்கு gr swaminathan அவர்கள் எடுக்கிறார். என்ன காரணம்? இவர் கடந்த 14/6/2025 அன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய கவாய் அவர்களுக்கு இந்த நீதிபதி gr swaminathan அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்து ஒரு புகார் கடிதத்தை அனுப்புறார். அதற்காக தான் இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை எடுத்திருக்கிறார் gr swaminathan அவர்கள். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எந்த சட்டத்துல நீதிபதி அவர்கள் மீது புகார் கடிதம் அனுப்பினாலே அவர் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கு? அப்படி இருக்கு அப்படின்னா கடந்த ஆண்டு 27/5/2024 அன்று இதே நீதிபதியான gr swaminathan அவர்கள் மீது திவிக தலைவராக இருக்கக்கூடிய கொளத்தூர் மணி அவர்கள் ஒரு புகாரை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பினாரா இல்லையா? அந்த புகாரில் அவர் என்ன சொன்னாரு? எச்சில் வழக்கை சுட்டிக்காட்டி உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக இவர் செயல்படுகிறார். இவருடைய செயல்பாடு என்பது, நிலைப்பாடு என்பது அரசியலமைப்பு சட்டத்தின் கொள்கைக்கு உண்மையான நோக்கத்திற்கு எதிராக இருக்கிறது, அரசியலமைப்பின் கட்டமைப்புக்கு எதிராக இருக்கிறது, இவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும், எதிர்தரப்பினருக்கு பதில் மனு தாக்க வாய்ப்பளிக்காமல் இவர் என்னெல்லாம் தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரோ அத்தனை தீர்ப்பின் குறித்தும் விசாரணை நடத்த வேண்டும் என்று கடந்த ஆண்டு திவிக தலைவரான கொளத்தூர் மணி அவர்கள் இதே gr swaminathan அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்து ஒரு புகார் கடிதத்தை தலைமை நீதிபதிக்கு அனுப்பினார்ல. அப்ப தலைமை நீதிபதிக்கு புகார் அனுப்பினாலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்றால் எதற்காக திவிக தலைவரான கொளத்தூர் மணி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல? ஏன் அப்பவே அவர் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை இந்த gr swaminathan அவர்கள் எடுக்கவே இல்லை அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழுதா இல்லையா? அப்ப ஏன் வாஞ்சிநாதன் அவர்கள் மீது மட்டும் குறிவைக்கப்படுகிறார்? சிஜிஐ புகாரை தாண்டி வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வாஞ்சிநாதன் அவர்கள் சனாதனத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தி வருகிறார். திருப்பரங்குன்றத்தில் எப்படியாவது கலவரத்தை பண்ணிவிடலாம் என்று இந்து முன்னணி bjp யும் நினைத்த போது திருப்பரங்குன்றத்துல யார் யாருக்கு, அதாவது தர்காவுக்கு எந்த இடம் சொந்தம், கோயிலுக்கு எந்த இடம் சொந்தம் அப்படின்ற ஒரு பிரிவி கவுன்சில் கோர்ட் தீர்ப்பே இருக்கிறது, லண்டன் தீர்ப்பு கோர்ட் 1920ஆம் ஆண்டே இருக்கிறது அப்படின்ட்டு முதன் முதல்ல அந்த தீர்ப்பை வெளியிட்டு மதுரையில ஒரு கலவரத்தை நடக்க விடாமல் இந்து முன்னணியோட நோக்கத்தை தவிடுபடியாக்கியவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். இதே திருப்பரங்குன்றத்துல கலவரம் நடக்கக்கூடாது என்பதற்காக மத நல்லிணக்க பேரணியை நடத்தி இந்து முன்னணியோட நோக்கத்தை தவிடுபடியாக்கியவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேர்ல ஒரு கலவரத்திற்கு திட்டமிட்ட இந்த இந்து முன்னணியுடைய மாநாட்டிற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை கோர்ட்டு போடுவதற்கு முக்கியமான காரணமே வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் தான். அந்த கட்டுப்பாடை எல்லாம் அவங்க மீறின பிறகு அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட வேண்டும் என்று அண்ணாநகர் போலீஸ் ஸ்டேஷன்ல இரவு வெடிய வெடிய போராட்டத்தை நடத்தி எஃப்ஐஆரை போட வைத்து அந்த எஃப்ஐஆர் காப்பியை வாங்கியவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். தொடர்ந்து தன்னுடைய மனித உரிமை பாதுகாப்பு இயக்கம், தன்னுடைய மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக மதுரையில மத நல்லிணக்கத்தையும் மனித உரிமையும் பேணி பாதுகாத்து வரக்கூடியவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். அப்போ bjp உடைய நோக்கத்திற்கு எதிராக இருக்கிறார் என்பதற்காக தான் வாஞ்சிநாதன் அவர்கள் குறிவைக்கப்படுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியை இன்னைக்கு பொதுமக்கள் எழுப்பாமல்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சிஜேஐவிடம் ஒரு புகார் கடிதத்தை இவர் கொடுக்கிறார் என்றால் ஒரு நியாயமான ஒரு நபர் என்ன செய்ய வேண்டும்? என் மீது புகார் கொடுக்குறீங்களா, கொடுத்துக்கங்க, எனக்கு மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை, புகார் கடிதத்தை விசாரிக்க வரட்டும், நான் சாதி மதம் பார்த்து எந்த தீர்ப்பும் கொடுக்கவே இல்லை, நான் என்னை அந்த நீதிபதி முன்பு ஆஜராகி நான் என்னை ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி gr swaminathan அவர்கள் அந்த முடிவை எடுத்திருக்கலாமே. ஏன் அதை எடுக்காமல் சாதி மதம் பார்த்து நான் தீர்ப்பளிக்கிறேனா அப்படின்னு சொல்லி இந்த வாஞ்சிநாதன் அவர்களை நோக்கி கேள்வி கேட்கணும்? அது எப்படி இவர் வந்து 14/6/2025 ஒரு புகார் கடிதத்தை ரகசியமாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்புறார். அந்த கடிதம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய வழக்கறிஞர் கைக்கு கிடைக்குது. அந்த கடிதம் என்பது bjp உடைய வாட்ஸ்அப் குழு, அதாவது வக்கீல்கள் இருக்கக்கூடிய bjp வாட்ஸ்அப் குழுவுல வந்து பரப்பப்படுது. அந்த வாட்ஸ்அப்ல பரப்புன பிறகு இவர் ஆஜராகாத ஒரு வழக்குல இவரை ஆஜராக சொல்லி நீ எதற்கு என்னைய பார்த்துட்டு சாதி மதத்தை வைத்து தீர்ப்பு சொல்றதா சொல்லலாம், பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறார் இந்த gr swaminathan அவர்கள். இது மட்டுமல்ல, வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களை பார்த்து நீ ஒரு கோழை அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறார். யாரு கோழை? வாஞ்சிநாதன் அவர்கள் கோழையா? கொக்கோ கோலாவுடைய அந்த போராட்டம், தாமிரபரணியில தண்ணி எடுக்கக்கூடாதுன்ற போராட்டம் நடந்துச்சே, அந்த போராட்டத்தில் முன்னின்று செயல்பட்டவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். அதே போல கூடங்குளம் போராட்டத்துல துப்பாக்கி சூடுலாம் நடந்த போது தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த போராட்டத்து களத்துல நின்றவர் தான் வாஞ்சிநாதன் அவர்கள். தாது மணல் கொள்ளை, வைகுண்டராஜன் தாது மணல் கொள்ளையை செய்கிறார் அப்படின்றத உயிரை பணயம் வைத்து அந்த இடத்துக்குள்ளேயே போய் ரகசியமாக வீடியோ காட்சிகளை எல்லாம் எடுத்து அதை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தியவர் தான் இந்த வாஞ்சிநாதன். அம்பலப்படுத்தியதோடு நிக்கல, அதே தூத்துக்குடியில் தாது மணல் கொள்ளைக்கு எதிராக பொதுக்கூட்டத்தை இவரே தலைமை தாங்கி நடத்தினார். அந்த பொதுக்கூட்டத்தில் ஆயுதம் தாங்கியவர்கள் உள்ள நுழைஞ்ச போது கொஞ்சமும் பிசறல, அதே இடத்துல அசராம நின்றவர் தான் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். வழக்கறிஞர் உரிமைக்காக போராடியதற்காக 2 ஆண்டு இவருக்கு தண்டனை வந்து கொடுக்கப்பட்டுச்சு, பிராக்டிஸே பண்ணக்கூடாதுன்னு. அதை உடைச்சு வெளியே வந்தவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். தீட்சிதர்கள் விஷயத்துல ஆறுமுகசாமி ஓதுவார தமிழ்ல ஓத விட மாட்டாங்க அப்படின்றக்காக அவரை கைக்கோட்டாக தூக்கி கொண்டு அந்த மேடைக்கு, திருச்சிற்றம்பலம் மேடையில ஏற்றி அவரை வந்து பாட விட்டு அதற்காக சிறை சென்றவர் தான் இந்த வாஞ்சிநாதன் அவர்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பதற்காக அந்த வழக்கில் இன்று வரைக்கும் வாதாடி வரக்கூடியவர் தான் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். அவர் கோழையா? யாருங்க கோழை? கோழை அப்படின்ற வார்த்தையை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களை பார்த்து நீதிபதியான திரு gr swaminathan அவர்கள் கேட்கலாமா? தான் நீதிபதி என்பதற்காக தனக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அப்படின்ற அதிகாரம் யாருக்கு அவர் கொடுத்தது? ஒரு நீதிமன்றம் அப்படின்னா அதுல வந்துட்டு வழக்கறிஞர்களும் இருக்க தான் செய்வாங்க, நீதிபதிகளும் இருக்க தான் செய்வாங்க. ஆனா எனக்கு அதிக அதிகாரம் இருக்கிறது அப்படின்றதுக்காக நான் என்ன வேண்டுமானாலும் வார்த்தைகளை பயன்படுத்துவேன், மரியாதை கொச்சையாக வார்த்தையை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல வராதா? இதே வார்த்தையை வாஞ்சிநாதன் அவர்கள் gr swaminathan அவர்களை நோக்கி, நீ ஒரு கோழை, துணிச்சல் இருந்தா நீ வந்துட்டு சிஜேஐ புகார் கடிதத்தை ஏற்றுக்கொண்டு விசாரணைக்கு ஆஜராகி உன்னை நீயே ப்ரூவ் பண்ண வேண்டியதானா அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு வேளை கேட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? அது நீதிமன்றத்திற்கே இழுக்காயிராதா? அதை வாஞ்சிநாதன் பண்ணாரா? பண்ணலையே. நீங்கள் கோழை என்று சொல்ல போதும் கூட அவர் அதை பொறுத்து கொண்டு கோர்ட்டை மதித்து நடந்து கொண்டார். அந்த நேரத்துல அவர் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் செய்கிறாரா? அந்த நேரத்துல அங்கு எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க, எத்தனை பேர் ஆன்லைன்ல பார்த்திருப்பாங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் வாஞ்சிநாதன் அவர்களை மிக கொச்சையாக அவமானப்படுத்த வேண்டும் என்ற அர்த்தத்தில் தான் அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தியிருக்கிறீங்க. இதே தானங்க வில்சன் அவர்களுக்கும் இவர் பண்ணாரு. மைக் ஆஃப் பண்ணிட்டு தீர்ப்பு வசிச்சாரு. கேட்டதற்கு போய் ஆன்லைன்ல அப்லோட் பண்ணுவோம்ல, போய் பார்த்துக்கங்க அப்படின்னாரு. நீங்க எங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்காதீங்க அப்படின்னாரு. அப்ப வில்சன் அவர்களையும் இவர் மரியாதைக்குரியாக நடத்தினார். அப்ப வில்சன் அவர்களும் வாஞ்சிநாதன் அவர்களும் தொடர்ச்சியாக அவமானப்படுத்தக்கூடிய அந்த நோக்கம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லைங்க. வாஞ்சிநாதன் அவர்கள் புகார் கொடுத்து விட்டார், இவர் சாதி மதம் பார்த்து தீர்ப்பை கொடுக்கிறார் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னா, இதே மாதிரி gr swaminathan அவர்கள் வழக்கறிஞராக இருந்த போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன சம்பவம் தெரியுமா? இவர் சமீபத்துல நீதிபதியா இருக்கும் போதே ஒரு பேச்சை வந்து பேசுறாரு. அது வீடியோ காட்சிகள்லாம் யூடியூப்ல இருக்க தான் செய்யுது. குடுமி வைத்திருக்கிறார் என்பதற்காகவே 6 மாதம் சிறை தண்டனை கொடுக்க வேண்டிய அந்த வழக்குல 18 மாதம் சிறை தண்டனையை ஒரு நீதிபதி கொடுத்தார். அந்த நீதிபதியுடைய பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி சமீபத்துல தான் சுவாமிநாதன் அவர்கள் அதை பேசியிருக்கிறார்.
கேஸ் நடக்கிறது. அந்த கேஸ் அந்த நீதிபதி, நான் இங்க சொல்ல, நான் ஒரு நீதிபதியாரு சொல்லக்கூடாது, இவர் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது குடுமி வேஷ்டாடை இதோட போறதை பார்த்தோன்னா அதுவே காரணமாறுது. சாதாரணமா இந்த மாதிரி வழக்குகள்ல வந்து 6 மாசம் தண்டனை கொடுப்பா, இவருக்கு 18 மாசம் தண்டனை கொடுத்தான். இதுக்காக எதுக்கு குடுமி வச்சிருக்காங்க ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர்.
அப்போ குடிமி இருக்கு அப்படின்றக்காகவே இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்தார் அந்த நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி மீது ஒரு சாதிய அடையாளத்தை, ஒரு பார்ப்பனர்கள் மீதான வன்மத்தோடு இருக்கிறார் அப்படின்ற ஒரு அடையாளத்தை, ஒரு முத்திரையை வழக்கறிஞராக இருந்தபோது இவர் குத்தினாரா இல்லையா? அப்ப வாஞ்சிநாதன் பண்ணது தப்பு அப்படின்னா இவர் பண்ணதும் தப்பு தானே. இப்போ இவர் வெளிப்படையாகவே வீடியோல பேசுறாருல, அதற்காக நீதிபதியான திரு gr swaminathan அவர்கள் மீது ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை ஏன் இந்த உயர்நீதிமன்றம் எடுக்கவே இல்லை? இது மட்டுமா, சவுக்கு சங்கர் வழக்குல என்னை 2 பேர் வந்து மேலிடத்துல வந்து சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த 2 பேர் யார் அப்படின்றத சொல்லவே இல்லை. இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல வராதா? அப்ப கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்பது பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கு மட்டும்தானா, நீதிபதிக்கு கிடையாதா? சட்டம் அப்படி சொல்லையே, நீதிபதியும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு உட்பட்டவர் தானே அப்படின்னு சொல்லி தானே சட்டம் சொல்லுது. அப்ப ஏன் உயர் நீதிமன்றம் இதுவரைக்கும் அமைதி காக்கிறது அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்கள் எழுப்பக்கூடிய கேள்வியா இருக்கு. அதுவும் அந்த வழக்குல, அதாவது இந்த 18 மாதம் தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொன்னார்ல, அந்த வழக்குல இவர் எதிர்த்து வாதம் வைக்கிறார். அந்த நீதிபதி பள்ளிக்கால நண்பன், அதனால நான் தீர்ப்பை வந்து வெற்றிகரமா வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவிலே வெளிப்படையாக அவர் பேசுவதை பார்க்க முடியுது.
அது வந்து இந்த சாஸ்திரோட நல்ல நேரம் என்னாச்சுன்னா, அந்த அப்பீல் கோர்ட்ல நீதிபதியா உட்கார்ந்தது யாருன்னா என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட்.
சாட்சியுமே இல்லை. ஒரு என்ன இந்த கேஸை இது போய் எப்படியா கன்வெர்ட் பண்ண சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து என்னோட நண்பரை வந்து இவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க.
அப்போ ஒரு நீதிபதி தனக்கு ஆதரவானவர் அப்படின்றக்காகவே ஒரு தீர்ப்பு வாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே இவர் சொல்றாரு. இதுதான் ஃபோரன் ஷாப்பிங். இந்த குற்றச்சாட்டு தானே இவர் மீது இப்ப வைக்கப்படுது. வெங்கடாஜலபதி என்ற நெல்லைக்காரர், பாஜக காரர், சம்பந்தமே இல்லாம மதுரை உயர்நீதிமன்றத்துல கேஸ் போடாம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வர்றார். அதுவும் விடுமுறை அமர்வு முதல் அமர்வுல வந்து கொடுக்காம இரண்டாவது அமர்வுல gr swaminathan அவர்கள் இருக்கிறார் என்பதற்காகவே ஒரு வழக்கை, அதாவது உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பை கொடுத்து ஆளுநர் போட வேண்டிய கையெழுத்தை உச்சநீதிமன்றமே போட்டு ஒப்புதல் கொடுத்த அந்த ஒரு வழக்கை gr swaminathan முன்பே வந்து வழக்கு போட்டாங்களா இல்லையா, அது ஃபோரன் ஷாப்பிங் கீழே வருதா இல்லையா அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுதுல. அந்த வழக்கை அவசர வழக்காகவே தாக்கல் பண்ணவே இல்லை. ஆனா அதை அவசர வழக்காக எடுத்துக்கொண்டு சாயந்தரம் 6:30 மணி வரைக்கும் விசாரிச்சு அவர் வந்து கேட்ட நிவாரணத்தை எதிர்மனுதாரர் பதில் மனு தாக்கல் பண்ண விடாமையே, எதிர்த்தரப்பினர் பேச விடாமலேயே ஒரு போலி அரசிதழை வைத்து ஒரு தீர்ப்பு அவர் கொடுத்தாரா இல்லையா? அப்படி தீர்ப்பை கொடுத்ததற்காக உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு இவருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கை தொடர்ந்திருக்கிறாங்களா இல்லையா? அந்த போலி அரசிதழ் மட்டுமா, போலி வீடியோ, அண்ணாமலை உருவாக்கிய போலி வீடியோவை வைத்து தஞ்சை மாணவி வழக்குல சிபிஐக்கு இவர் உத்தரவிட்டாரா இல்லையா? அந்த வழக்குல அண்ணாமலையை புகழ்ந்து பேசினாரா இல்லையா? கடைசியில் அண்ணாமலை பண்ணது ஃப்ராடுத்தனம். சிபிஐ வழக்குல அந்த பள்ளி மாணவி மதமாற்றம் செய்யப்படவே இல்லை, எந்த ஒரு துன்புறுத்தலுக்கும் உள்ளாக்கப்படவே இல்லைன்ற உண்மை வெளிவந்துச்சா இல்லையா? அந்த வழக்குல இவர் பைபிளை ஏன் சுட்டி காட்டினாரு? கருத்துரிமை அப்படின்னு சொல்லி வந்துட்டா மாரிதாசுக்கு ஒரு மாதிரியாகவும் ஜார்ஜ் பொன்னையா அவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் தீர்ப்பு என்பது இவர் கொடுத்தாரா இல்லையா? இவ்வளவு ஏன், இறுதியாக முருபக்தர் மாநாட்டுக்கு வாகன கட்டுப்பாட்டை நீதிமன்றம் வந்து கொடுக்கிறது. அந்த வாகன கட்டுப்பாட்டை ஒரே நாள்ல இவர் ரத்து பண்ணாரா இல்லையா? ஒரு நீதிபதியாக இருந்து கொண்டு தொடர்ச்சியாக சனாதனிகளை போல சனாதன தர்மத்தை உயர்த்தி பேசக்கூடிய அந்த பேச்சுகளை பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கப்படுதா இல்லையா? இதெல்லாம் நான் வைக்கல, இதெல்லாம் பொதுமக்கள் இந்த வாஞ்சிநாதன் பிரச்சனை வந்தவுடன் இன்னைக்கு சமூக வலைதளத்துல எழுவதை பார்க்க முடியுது. அப்ப புகார் கொடுத்தால் அந்த புகாரை தைரியமாக சந்திக்கணும். அதை விட்டுட்டு என் மேல புகார் கொடுத்த அந்த வழக்கறிஞரை என்னுடைய நீதிபதி அதிகாரத்தை வைத்தே அவருடைய வாழ்வை நான் முடிச்சு வைப்பேன் அப்படின்ற நோக்கத்தோடு ஒரு வழக்கை வந்து அவர் மீது போடக்கூடாது. அதுவும் இந்த வழக்கை இவரே விசாரிக்க கூடாது, தான் சார்ந்த வழக்கை எப்படி தானே விசாரிக்கலாம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இப்ப எழுந்திருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சரி, வழக்கறிஞர்களும் சரி, அதே போல முன்னாள் நீதிபதிகளும் சரி, இன்னைக்கு வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக நிற்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. அவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன? தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி உடனடியாக தலையிட்டு இந்த வழக்கை ரத்து செய்யணும். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்பது நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் எடுக்கக்கூடாது, இந்த வழக்கையை ரத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அதை பண்ணலை அப்படின்னா அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பும் பண்ணியிருக்கிறாங்க.
நாளைக்கு இந்த வழக்கு என்பது கோர்ட்ல வர இருக்கிறது. கண்டிப்பாக வாஞ்சிநாதன் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை gr swaminathan அவர்கள் வைக்க தான் போகிறார். ஒருவேளை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்த வழக்கை ரத்து செய்யவில்லை என்றால் நாடாளுமன்றத்தில் எப்படி யஸ்வந்த் வர்மா என்ற நீதிபதிக்கு எதிராகவும் சேகர் யாதவ் என்ற நீதிபதிக்கு எதிராகவும் ஒரு மோசனை எம்பிக்கள் கொண்டு வந்தாங்களோ, ஒரு தகுதி நீக்க மோசனை கொண்டு வந்தார்களோ, அதே போல தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் மற்ற எம்பிக்களுடைய ஆதரவுகளை திரட்டி ஒரு 50 எம்பிக்களுடைய கையெழுத்தை வாங்கி ஹைகோர்ட் நீதிபதியாக இருக்கக்கூடிய திரு gr swaminathan அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவர் நடந்து கொள்கிறார், அவருடைய பேச்சுகள் அப்படித்தான் இருக்கிறது, அவருடைய தீர்ப்புகள் அப்படித்தான் இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி இவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு மோசனை தமிழ்நாடு எம்பிக்கள் கொண்டு வர வேண்டும் என்ற குரல்கள் தற்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஷயத்துல நாம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, நீதிபதிகளும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள் தான், நீதிபதிகள் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்ற ஒரு விஷயம் நீதிமன்றத்தாலே தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அதுபோல நீதிபதி அதிகாரமிக்கவர் அப்படின்றக்காக என்ன வேண்டுமானாலும் பேசலாம், யாரை வேண்டுமானாலும் கொச்சைப்படுத்தலாம், அவரை எதுவுமே கேட்க முடியாது என்ற நடைமுறை ரத்து செய்யப்பட வேண்டும். எல்லோருமே கோர்ட்டு தான், வழக்கறிஞராக இருக்கட்டும், அதே போல நீதிபதியாக இருக்கட்டும், அதில் பணியாற்றுபவர்களாக இருக்கட்டும், அனைவரும் உள்ளடக்கியதான் கோர்ட், அனைவருக்கும் உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் நிறுவ வேண்டும். இந்த விஷயத்துல வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் பக்கம் நாங்க துணை நிற்கிறோம். நீங்க யார் பக்கம் துணை நிற்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.